Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் சரண்டர் அப்படிங்கிற திரைப்படம். இந்த படத்தை அப்பீட் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் சார்பாக குமார் தயாரிச்சிருக்காரு. படத்தில் தர்ஷன், லால், சுஜித், முனிஷ்காந்த், பாடினி குமார், அருள் டி சங்கர், ரம்யா ராமகிருஷ்ணன், சுந்தரேஸ்வரன், கௌஷிக் மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு ஒளிப்பதிவு மெய்யேந்திரன், இசை விகாஸ் படிஷா, ரேணுகோபால் எடிட்டிங் பண்ணியிருக்காரு. கலை இயக்கம் ஆர் கே மனோஜ்குமார், ஆக்ஷன் சந்தோஷ் சண்டை பயிற்சி செஞ்சிருக்காரு. படத்தை எழுதி இயக்கியிருப்பது கௌதமன் கணபதி அப்படிங்கிற ஒரு புதுமுக இயக்குனர். இந்த படமும் ஒரு அட்டகாசமான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம். அட்டகாசமான படம், அட்டகாசமான ஸ்க்ரீன் பிளே. நிச்சயமாக மனதார பாராட்டணும் இந்த இயக்குனரை. படத்தில் கதைன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா போலீஸ் திருடன், தேடுதல் வேட்டை, அதே தான். ஆனால் அதை எவ்வளோ அழகாக கொண்டு போயிருக்காங்க தெரியுமா? போலீஸோட அதிகாரத்தில் அரசியல்வாதிகளின் தலையீடு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதும், இந்த அரசியல்வாதிகள் போலீஸ் இவங்க தலையீடுக்கு அடிப்படையிலான காரணமாக பின்னணியில் சமூக விரோதிகளான ரவுடிகள், கொலையாளிகள், கொள்ளைக்காரர்கள் அவர்களும் சேர்ந்திருப்பாங்க அப்படிங்கிறதை இந்த படம் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. திருமழிசை போலீஸ் ஸ்டேஷன் தான் அந்த படத்துடைய கதை களம் நடக்கின்ற இடம். அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் டி அருள் சங்கர். அந்த படத்தில் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஏட்டு இருக்கார் லால். இன்னும் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு அவருக்கு ஆறு மாதம் தான் இருக்கு. அதே ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க ரம்யா ராமகிருஷ்ணன். அதே ஸ்டேஷனில் தான் ட்ரைனி எஸ்ஐயாக வேலைக்கு சேர்றாரு நம்ம ஹீரோ தர்ஷன். அப்போ அந்த காஞ்சிபுரம் மாவட்டம் அந்த இடத்துல சட்டமன்ற தேர்தல், அந்த தமிழ்நாடு முழுக்க சட்டமன்ற தேர்தல் நடக்குது. தேர்தலுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இந்த சம்பவங்கள் நடக்குது. மொத்தமாக தேர்தல் வாக்குப்பதிவு நடக்கிறது அன்னைக்கும் அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நாளைக்குள்ளே இந்த படத்தோட கதை முடிஞ்சிடும். அதில் ஆரம்பித்து அதில் முடியுது. அதே பகுதியில் ரொம்ப செல்வாக்காக இருக்கிற ஒரு ஒரு பெரிய ரவுடி. அந்த ரவுடி வந்து அமைச்சரோட குட் புக்கில் இருக்கார். ஏன் குட் புக்கில் இருக்காருன்னா, தேர்தல் சமயத்தில் மக்களுக்கு பணத்தை கொண்டு போய் கொடுப்பதற்கு இந்த கும்பல் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த ரவுடி கும்பலில் சுஜித் சங்கர் அவர் தான்.
அவர் ஒவ்வொரு ஏரியா தொகுதி தொகுதியாக பிரித்து அனுப்புகிறாரு. கடைசியாக சோழிங்கநல்லூருக்கு பத்து கோடி ரூபா கொண்டு போய் கொடுக்கணும். அதை கொடுக்குற வேலையை வந்து அந்த லோக்கல் இன்னொரு ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்து விட்றாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் போன காரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதனால் அவர் த சுஜித் சங்கர்கிட்ட வேலை பார்க்குறவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் வச்சிரு, அப்புறமேல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறார். அதுக்குள்ளே ரெண்டு பேருக்கு பேசுனதில் ரெண்டு பேருக்கு மைண்டு மாறி இந்த படத்தை நம்மளே அடிச்சிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு படத்தை மறைக்கிறதுக்கு வெளிப்பாட்டினாங்க. ஆனால் இப்போ அமைச்சர் கே பணம் கேட்டுக்கிட்டே இருக்காரு, இவர் இல்லை இல்லைங்கிறாரு. சுஜித் சங்கர் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துடணும் நாலு நாளைக்குள்ள, அதாவது ஓட்டு பதிவுக்கு முதல் நாளாவது படத்தை செட்டில்மெண்ட் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் அதே ஸ்டேஷனில் அந்த தேர்தலுக்காக யார் யார் கையில் கை துப்பாக்கி வச்சுருக்காங்களோ எல்லாத்தையும் கொண்டு வந்து சரண்டர் பண்ணணும்னு அறிவிப்பு வருது. அதனால நிறைய பேர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி நடிகர் மன்சூர் அலிகான், அவர் மன்சூர் அலிகானாவே வர்றாரு. அவர் தன்னுடைய துப்பாக்கியை கொண்டு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறாரு, அந்த கொடுக்குறாரு. லால் வாங்கி வச்சிருக்காரு. அந்த நேரத்தில் லாலுக்கும் அந்த சப் இன்ஸ்பெக்டர் ரம்யா ராமகிருஷ்ணன் இடையில சண்டைகள்லாம் நடக்குது. அந்த சண்டையெல்லாம் பார்த்துட்டு அந்த சண்டையில் அவர் மனவெதியும் போய் மறந்துடுறாரு. துப்பாக்கி எங்கேயோ வச்சுட்டு க துப்பாக்கி உள்ளே வச்சுட்டு சொல்லி பூட்டிட்டு வந்துட்டாரு. ஆனால் அந்த துப்பாக்கி காணாம போச்சு. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் துப்பாக்கி தொலைஞ்சு போச்சு அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி வாக்கி டாக்கி தொலைஞ்சாலும் செத்துருவாங்க அவங்க. எங்க என்கொயரி வைப்பாங்க. என்கொயரி வச்சாங்கன்னா உங்க மேலே தான் தப்பு அப்படின்னா ஒரு ஆறு மாதத்துக்கு சஸ்பெண்டு அல்லது அவருடைய ப்ரொமோஷன் கட்டு, இது இப்படி ஏதாவது தண்டனை கொடுத்துருவாங்க. அதனால் இப்போ துப்பாக்கியே காண போச்சுனோடனே இவர் எப்படி சஸ்பெண்ட் டிஸ்மிஸ் அளவுக்கு போயிடும் அப்படிங்கிறனால லால் பதறாரு. ஏன்னா அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்காங்க, எப்படி இது ஆறு மாதத்துல ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறவர் இந்த நேரத்தில் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரே ஒரு நாலு நாள் டைம் கொடுக்குறாரு. எப்படியும் இல்லை மன்சூர் அலிகான் ஓட்டு போட்டுட்டு வந்து தான் நீங்கள் வாங்க போகிறாரு மறுபடியும், அதுக்குள்ளே எப்படியாவது இந்த நீங்கள் தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிஸ் தர்ஷன் தலைமையில் ஒரு டீமை போட்டு எப்படியா தேடுங்கன்னு தர்றாங்க. இந்த பக்கம் ஒரு டீம் வந்து துப்பாக்கியை தேடுது, அந்த பக்கம் சுஜித் சங்கர் தலைமையில் ஒரு டீமை காணா போனால் அது பத்த பத்து கோடி ரூபா பணத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இந்த போலீஸ் ஸ்டேஷனை சுற்றி தான் நடக்குது. இந்த சுற்றி நடக்கின்ற ரகளை என்ன எங்கே போய் முடியுது, கடைசியாக என்ன ஆகுது அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதை சுருக்கம். ரொம்ப அழகான பிரில்லியண்ட்டான ஸ்க்ரீன் பிளே. இதை பார்க்கும்போது எனக்கு மாநகரம் படம் பார்த்த அந்த ஃபீலிங்கே வந்துச்சு. ஏன்னா அந்த படத்தில் இதே மாதிரி நாலு விதமான கதைகள்லாம் வந்து கடைசியாக ஒரு இடத்துல முடியும். அதே மாதிரி தான் இந்த ப படத்துலையும் அவ்வளவு எமோஷன்ஸ் கலந்த உண்மையை நம்பக்கூடிய அளவுக்கான கதைகள் வச்சுருக்காங்க. அதோடு ஒரு இடத்துல கூட நம்ம லாஜிக் மிஸ்டேக்கு சொல்லவே முடியாது. இத்தனைக்கு போலீஸ் ஸ்டோரி, போலீஸ் ஸ்டோரியில எவ்வளவோ லாஜிக் மிஸ்டேக் நிறைய பேர் வைப்பாங்க. ஆனால் இதில் அப்படி கிடையாது. ரொம்ப அழகாக டீல் பண்ணியிருக்காங்க எல்லா விஷயத்தையும். அந்த வகையில் இந்த இயக்குனர் கௌதமன் கணபதியை மனதார பாராட்டுகிறோம். படத்தில் நடித்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் லால் தான்.
மனுஷன் பின்னிருக்காரு, அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு. அந்த ரம்யா கூட போடுற சண்டையில் அவர் கோபத்தை அடக்கிட்டு, அவர் உயர் அதிகாரி, வேற வழி இல்லை. அந்த அம்மா வயசு குறைவாக இருந்தாலும் அவரை அதட்டி பேசுறது, வாயா போயான்லாம் பேசுறதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் ரொம்ப சகஜம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப ரொம்ப சகஜம். இருபத்தஞ்சி வயசு புதுசாக வந்த ஏ எஸ் ஏஎஸ்பியை இன்ஸ்பெக்டரை திட்டுவான். அவர் இன்ஸ்பெக்டர் அறுபது ஐம்பது வயசுக்காரராக இருப்பார், ஆனால் அவர் திட்டுவாப்புல. அப்படித்தான் இருக்காங்க எல்லாம். வாயா பையன் தான் எல்லாருமே பேசுவாங்க. அது லோக்க இப்போ கான்ஸ்டபிளாக இருக்கிறவங்க பெரிய அதிகாரின்னு ஐயான்னு தான் கூப்பிடுவாங்க, சார்னு கூட சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆண்டான் அடிமை கலாச்சாரத்தில் ஊறி போயிருக்கிறது நம்முடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள என்ன எப்படியான சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறது இந்த படத்துல காட்டியிருக்காங்க. அதே அந்த ரம்யா ரம் ரம்யாவும் நடிச்சவங்க ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. அந்த ரம்யா உண்மை அவங்களுடைய கோபம், அவங்களுடைய ஈகோ தன்மை, ஒரு பெரியவள் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அவங்களுடைய கோபத்தை எல்லாம் மற்றவங்கள்ட்ட காட்டுறதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து சுஜித் சங்கர், மனுஷன் வில்லன்னா நடிச்சு கொட்டியிருக்காரு. அப்படி ஒரு வில்லத்தனத்தை இதில் கொட்டியிருக்காரு சுஜித். அவருடைய திரும்ப திரும்ப அவர் சொல்றது நம்பிக்கை, நம்ம மேல அமைச்சர் நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்காரு, அந்த நம்பிக்கையை நம்ம பொய்க்க கூடாது. நம்மளே நம்மளே பணத்தை திருடிட்டோம்னு நினைச்சிட்டோம், நம்ம பொழப்பு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குற கேள்வியெல்லாம் மிக கரெக்ட். ஒரு ரவுடிசத்தை ஒரு தொழிலா பண்றவங்க தான் இந்த மாதிரி எல்லாம் யோசிப்பாங்க. அதனால அவரும் அதை அப்படித்தான் யோசிச்சிருக்காரு. ரொம்ப அழகான ஸ்கிரீன் பிளே, அவருடைய கேரக்டர் ஸ்கெட்சும் சிறப்பு. அப்புறம் அவர்கிட்ட நடித்த, அவர் கூட இருக்கிற அவங்க அண்ணனா நடித்தவர், அவர் கூட வேலை பார்த்தவர் நடித்தவங்க ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்ஸ்பெக்டராக நடித்து விபத்தில் சிக்கிறவர், அவரும் எப்படியாவது இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணுமே அப்படின்னு பார்க்கறதுக்காக அவருக்கு ஏமாற்றி ஏமாற்றி பேசுறது அவருடைய முகத்திலேயே நல்லா தெளிவாக தெரியுது. ஒரு இன்ஸ்பெக்டராக இருந்துட்டு இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவருடைய முடிவு பரிதாபம் தான் கடைசியாக. ஏன்னா எல்லாருமே திருடனாக இருந்தால் திருடங்களுக்கு முடிவு கடைசியாக எப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. அவர் இதை கூட நடித்தார். கடைசியாக பாடினி குமார்னு ஒரு நடிகை வந்து கடைசியாக ஒரு ரெண்டு சீனில் நடிச்சிருக்காங்க. பரவாயில்லை ரகம் அப்படி சொல்லலாம். ஆனால் அனைத்து ந கதாபாத்திரங்களையும் சிறப்பாக நடிக்க வச்சுருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை, ரொம்ப அழகாக நடிக்க வச்சுருக்காங்க. அதில் ஒரு கேரக்டர் அன்னம்னு ஒரு பொண்ணு நடிச்சிருக்காங்க. அவங்க கேரக்டர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த படத்துக்கு டர்னிங் பாயிண்டே அன்னமும் அவருடைய பொண்ணும் தான், அவருடைய மகனும் தான். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதை கடைசியாக அந்த துப்பாக்கி யாரிடம் இருந்து அவங்க வாங்குறாங்கன்னு தெரிஞ்சவொடனே நம்மளே கைதட்ட வச்சுட்டாங்க. அப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளே உண்மையாக பாராட்டணும். அப்புறம் ஒளிப்பதிவு தரம் தரம் தரம், அவ்வளவு தரமான ஒளிப்பதிவு. அதை இரவு நேர காட்சிகளை கூட அவ்வளோ அழகாக நமக்கு காட்டியிருக்காங்க. பாடல்கள் கேட்கும் ரகம், ரொம்ப அழகான பாடல்கள், ஒரு முறையாவது கேட்கலாம் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அடுத்து குறிப்பிட்டு பாராட்டக்கூடியது படத்தோட எடிட்டர் நிச்சயமாக பாராட்டணும். அந்த ப சில சண்டை காட்சிகள் ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. அதுவும் அந்த கௌசிக்கோட அந்த பஸ்ஸுக்குள்ளே தர்ஷன் போடுற சண்டை காட்சிகள்லாம் அபாரம். அதையெல்லாம் படமாக்கின விதம்லாம் சிம்பிளி சூப்பர். அதை எப்படித்தான் அந்த சின்ன க இதுக்குள்ளே கேமரா வச்சுட்டு அதை ஒளிப்பதிவாளர் எப்படி ஷூட் பண்ணாரு தெரியல, அது சண்டை பயிற்சியாளர் எப்படி ட்ரைனிங் கொடுத்து பண்ணாரு தெரியல, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் சந்தோஷ் ரொம்ப அழகு. அதோட இன்னொரு படம், இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கிற கௌசிக்னு ஒரு பையன், ரொம்ப அது ஏற்கனவே சில படங்களில் ஹீரோவாக நடித்தவர் தான். இந்த படத்தில் கிடைக்கிற வேடத்தில் நடிப்பவங்க ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான். அவனுக்கும் லாலுக்கு இடையில நடக்கிறத டக்கப்பாரு, அதுல அந்த பையன் மிரட்ட இருக்கான். உண்மையா அந்த அந்த காட்சிகளை நிஜமாக பாராட்டணும் அந்த பையனையும். ஒரு அந்த படம் சொல்ல வந்த நீதி வந்து இப்படியும் நடக்கிறது, இப்படி சில சம்பவங்கள் நடக்குது, ஆனாலும் வேற வழி இல்லை, எல்லாருமே சட்டத்துக்கு அப்பாற்பட்டு தான் நடந்தால் தான் சட்டத்தை நிலைநிறுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு காட்சி இந்த படத்தில் கடைசியாக முடியும் போது இருக்குது. அதனால் வேற வழி இல்லை. அதனால் இந்த படத்தையும் நம்ம ஏற்றுக்கிறது தான் வேண்டும். ஆனால் எல்லா சிஸ்டமே குழப்ஸாக இருக்கும்போது, சிஸ்டமே குளறுபடியாக இருக்கும்போது எல்லாரும் நேர்மையாக இருந்து என்ன பண்ணியும்? அது ஏழை எளிய மக்கள் மட்டுமே நேர்மையாக இருக்கணும், மற்றவங்க யாரும் நேர்மையாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி? நாட்டு மக்கள் அனைவரும் சமம் அப்படிங்கிறது தான் அரசியல் சட்டம் சொல்லுது. ஆனால் இங்கே ஆள்வோருக்கு ஒரு நீதி, பணக்காரனுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதி அப்படின்னு ஒரு இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? அதனால் இந்த படம் நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய கேள்விகளை உங்களுக்குள் எழுப்பும். அப்படி ஒரு வினாவை எழுப்பக்கூடிய வகையில் இந்த திரைப்படத்தை உருவாக்கி இருக்கிறார் இயக்குனர் கௌதமன் கணபதி. அவருக்கு நமது மனமார்ந்த பாராட்டுக்கள். நிச்சயமாக இந்த படத்தை அவசியம் தியேட்டரில் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க, பார்த்துருங்க, பார்த்துருங்க. நன்றி, வணக்கம்.